குக்கருக்கு மேலே பொங்கிக்கிட்டே இருக்கா? இந்த ஒரு வளையல் மட்டும் இருந்தால் போதுங்க, இனி எப்போவுமே உங்கள் குக்கர் பொங்காது. அது மட்டும் இல்லாமல் நம்ம டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ரொம்ப ஈஸியான சிம்பிளான kitchen tips உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் சிம்பிளான 2 ரெசிபியும் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்தியானது. வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ டெய்லி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். மறக்காமல் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு டிப் வந்து நம்ம கருவாடு எல்லாம் ஊற வைக்கிறோம், நமக்கு வந்து டைம் இல்லை. ஆனால் மார்னிங் டைமில் நம்ம இந்த கருவாடு தொக்கு செஞ்சு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா இந்த ஒரு டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் கருவாடு ஊற போட்டு ஒரு 5 நிமிஷம் தாங்க ஆகுது, ஆனால் கருவாடு ஊறவே இல்லை. இதுக்கு ரொம்ப ஈஸியான ரொம்ப சிம்பிளான டிப்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன். சட்டுன்னு ஒரு 10 நிமிஷத்தில் உங்களுடைய கருவாடு வந்து நல்லா ஊறி வந்துடும். இதுக்கு நல்லா வந்து சுடுதண்ணியை காய வச்சுக்கோங்க. அதில் இந்த கருவாடை போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சிங்க அப்படின்னா இது நல்லா சாஃப்டாக ஊறி வந்துடும். இதில் இருக்க அழுக்குகளுமே ரிமூவ் ஆயிரும். இதனால் நமக்கு க்ளீன் பண்ணுறதுமே வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு 2 கொதி கொதிச்சதும் அப்படியே ஆஃப் பண்ணி ஒரு 5 நிமிஷம் விட்டுருங்க. இது நல்லா ஊறி வர்றதுக்குள்ளே இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். ஒரு 4 வெங்காயம் நான் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுமே ஒரு சின்ன மீடியம் சைஸ் தக்காளி இதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த ரெண்டே ரெண்டு பொருள் மட்டும் இருந்தால் போதுங்க, கருவாடு தொக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கி வரணுங்கிறதுக்காக ஒரு மூடியை போட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி சிம்மில் ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டு நீங்கள் கருவாடு க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த கருவாடு க்ளீன் பண்ணுற டைமில் இந்த வெங்காயமும் வந்து நல்லா வதங்கி வந்துடும். இப்போ நான் வந்து அந்த சுடுதண்ணியை எடுத்து ஊற்றிட்டு இதில் பச்சை தண்ணி சேர்த்து சைடில் இருக்க இந்த முள், அதில் இருக்க உள்ளே இருக்க அழுகுகள் இது எல்லாம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுடைய கருவாடு வந்து நல்லா குயிக்காக வந்து க்ளீன் ஆகி வந்துடும். நம்ம வெங்காயம் அடுப்பில் வச்சுருக்கோம்ல, அதுவுமே நல்லா சாஃப்டாக வதங்கி வந்துடும். மார்னிங் டைமில் நம்ம அவசர அவசரமாக வேலை பார்க்குறோம் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் வேலையை பிரித்து செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கருவாடு தொக்குமே குயிக்காக செஞ்சு எடுத்துடலாங்க. டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் இந்த ரெசிபியும் செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், கருவாடு ஊற வைக்கணுன்ட்டு அவசியமே இல்லை. நம்ம ஒரு கொதி விட்டனால நல்லா சாஃப்டாக ஊறி வந்துருச்சு. இது க்ளீன் பண்ணுற சைட்லேயே வந்து அந்த கருவாடு தொக்குக்கு தேவையான வெங்காயமும் நல்லா வதங்கியிருக்கும். இப்போ இதை நல்லா 2-3 டைம் தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு சின்ன கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சோம்ல கருவாடு, அதை சேர்த்து லைட்டாக பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி கருவாடு தொக்கு நீங்கள் செஞ்சு போட்டு பாருங்கள். உங்களுடைய கருவாடு தொக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் நெய் மீன் கருவாடு, வாழை கருவாடு, எந்த கருவாடு வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். இந்த மெத்தடில் செஞ்சீங்க அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வெங்காயம் தக்காளியும் வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதுக்கு தேவையான மசாலாக்கள் சேர்த்துக்கலாங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், காரத்துக்கேற்ப மிளகாய்த்தூள் சேர்த்துக்குங்க.
மிளகாய்த்தூள் இது எல்லாமே சேர்த்து இந்த வெங்காயத்து கூடயே வந்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த மாதிரி உப்பு பத்தலை, நம்ம கருவாடு நல்லா ஊற வச்சு கழுவிருக்கோம், அதில் உப்பு பத்தலை அப்படின்னா இந்த டைமில் நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கூட உப்பு சேர்த்துக்கலாங்க. இதில் நம்ம வதக்கி வச்ச கருவாடையும் சேர்த்து ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் மூடியை போட்டு மூடி விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுடைய கருவாடு தொக்கு ரெடி ஆயிரும். சிம்மில் 5 நிமிஷம் கண்டிப்பாக வைக்கணும். அப்போ தான் அந்த கருவாடு அந்த மசாலா எல்லாமே வந்து அந்த வெங்காயம் எல்லாத்துக்கூடயும் மிக்ஸ் ஆகி நல்லா டேஸ்டியாக இருக்கும். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். மேலே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. மார்னிங் டைமில் சட்டுன்னு கருவாடு தொக்கு செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுடைய வேலையும் டக்குன்னு முடிஞ்சிடும், டைமுமே மிச்சமாகும். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வீட்டில் இந்த மாதிரி நிறைய வளையல் வந்து வேஸ்ட்டாக இருக்குது, நம்ம கவரிங் வளையல் யூஸ் பண்ணிவிட்டு நமக்கு இது ரீயூஸ் ஆகலை அப்படின்னு சொல்லி நம்ம தூக்கி போட்டுருவோம். இனிமேல் அந்த மாதிரி செய்ய வேண்டாங்க. இந்த ஒரு வளையல் மட்டும் இருந்தால் போதும், உங்களுடைய குக்கரில் கண்டிப்பாக இனி பொங்கவே பொங்காது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் நம்ம பால் வைக்கிறதுக்கு அல்லது குக்கர் இறக்கி வைக்கிறதுக்கு இந்த மாதிரி வந்து ஸ்டாண்ட் வச்சுருப்போம். இதில் சின்ன பாத்திரம் எல்லாம் வச்சோம் அப்படின்னா இந்த ஸ்டாண்டில் நிற்காதுங்க. அதுக்கு இந்த ஒரு டிப் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுடைய கிச்சன் கவுண்டர் டாப்பில் நம்ம வால்பேப்பர் ஒட்டியிருக்கோம், சூடான பாத்திரம்லாம் வச்சா சுருங்கி போயிடும், அந்த மாதிரி டேமேஜ் ஆயிரும்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு வளையல் மட்டும் இருந்தால் போதுங்க. இந்த வளையலுக்கு மேலே நீங்கள் சூடான பாத்திரமோ அல்லது நீங்கள் செஞ்ச ரெசிபி எது வேணும்னாலும் வச்சுக்கலாம். அல்லது இந்த மாதிரி நம்ம வளைவான பாத்திரம்லாம் இருக்குது அப்படின்னா இந்த ஸ்டாண்டில் வைக்கும் போது டக்குன்னு இந்த மாதிரி கவிழ்ந்துரும். அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி ஒரே ஒரு வளையல் வச்சு அதுக்கு மேலே வச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா கவுண்டர் டாப் மேலே அந்த சூடுமே படாது. இதனால் உங்களுடைய வால்பேப்பர் ஸ்டிக்கர் வந்து கிழியாமையும் இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்புங்க. இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்குமே ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடுற வளையலை வச்சு இந்த அளவுக்கு அழகாக ரீயூஸ் பண்ண முடியும். ரொம்ப சிம்பிளான டிப்பு, நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஒரு சிம்பிளான ரெசிபி பார்க்கலாம். கருப்பு கவுனி தான் எடுத்திருக்கேன். இது அந்த காலத்தில் ராஜாக்கள் எல்லாம் சாப்பிட்ட ஒரு உணவுன்னு சொல்லலாம். இந்த கருப்பு கவுனி இப்போ எல்லாமே சாதாரணமாக கிடைக்குதுங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு கருப்பு கவுனி எடுத்துக்கோங்க. நல்லா தண்ணியில் நல்லா ஒரு 2-3 டைம் வாஷ் பண்ணிங்க அப்படின்னா இதில் இருக்க அழுக்குகள் குப்பை சத்தெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அது தண்ணியிலேயே எல்லாம் ரிமூவ் ஆகி வந்துடும். இப்போ நான் ஒரு 2 டைம் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு என்னுடைய கருப்பு கவுனியில் வந்து நான் கொஞ்சமாக ராகியுமே சேர்த்து வச்சுருக்கேன். இதை ஒரு 5 நிமிஷம் இப்படியே ஊற விட்டுருங்க. நல்லா தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் ஊறட்டும். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வீட்டில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் அரைக்கிறோம் அப்படின்னா இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பூண்டு இஞ்சி எல்லாத்தையுமே கட் பண்ணிவிட்டு நீங்கள் கழுவாதீங்க. கழுவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் நிறைய சாறுகள் வேஸ்ட் ஆகாது. இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா நல்ல காரத்தன்மையாகவும் இருக்கும். பூண்டு வந்து நல்லா பெருசு பெருசாக இருந்துச்சு அப்படின்னா அது மிக்சி ஜாரில் வந்து அரைப்படாது. அங்கங்கே நமக்கு வந்து பூண்டு கட்டி கட்டியாக இருக்கும். அதுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி நீல வாக்கில் வச்சு கட் பண்ணீங்க அப்படின்னா பூண்டுமே நல்லா நைஸாக அரைஞ்சு வந்துருங்க. குறுக கட் பண்ணக்கூடாது பூண்டை. இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு கட்டிகள் இல்லாமல் இருக்கும். இதுவுமே ஒரு சிம்பிளான டிப்பு, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இஞ்சி பூண்டு சமமான அளவுகள் சேர்த்து மிக்சியில் கொஞ்சம் தர தரன்னு அரைச்சிக்கணுங்க. ரொம்ப மையாட்டம் அரைச்சிடக்கூடாது. இந்த மாதிரி அரைஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு, கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து இதை மிக்சி ஜார்லேயே சேர்த்து நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இஞ்சி பூண்டை நீங்கள் வெளியே வச்சாலும் கெட்டு போகாதுங்க, எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் வராது. 15 நாளைக்கு இது நீங்கள் வெளியவே வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக மேலே வந்து நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணுற ஆயில் கூட சேர்த்து வச்சுக்கலாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சோம்ல, அந்த இஞ்சி பூண்டு அரைச்ச ஜார்லேயே வந்து நம்ம கருப்பு கவுனி அரிசியை சேர்த்து கொஞ்சம் நல்லா நைஸாக கொர கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடணும். கருப்பு கவுனி வந்து சீக்கிரமாக வேகாது. இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி சேர்த்துனீங்க அப்படின்னா நல்லா வந்து சீக்கிரமாக நமக்கு வெந்து வந்துடும். கருப்பு கவுனியில் நீங்கள் கஞ்சி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ நான் ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சம் கேரட்டு, கொஞ்சம் பீன்ஸ்லாம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. இது எதுவுமே நீங்கள் வணக்கணும் வதக்கணுன்ட்டு அந்த அவசியம்லாம் எதுவுமே இல்லை. இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் மிக்சி ஜாரில் முக்கால்வாசி அளவுக்கு குருணை இருந்துச்சு இந்த கருப்பு கவுனி அரிசி அரைச்சது. அதனால் நான் வந்து 4 மிக்சி ஜார் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி கொஞ்சம் தாராளமாகவே ஊற்றிக்குங்க. தண்ணி எல்லாமே சேர்த்துனதுக்கப்புறம் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம சேர்த்துக்கலாங்க. நம்ம பட்டை, ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் பிரியாணிக்காக அரைச்சி வச்சுருப்போம்ல, அது ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. முக்கியமாக இதில் வந்து நம்ம மிளகாத்தூள், மஞ்சத்தூள் அதெல்லாம் எதுவுமே போடக்கூடாதுங்க. வெறும் மிளகுத்தூள் மட்டும்தான் போடணும். மிளகுத்தூள் மட்டும் போட்டு இந்த கஞ்சி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக சோம்பு, தேவையான அளவுக்கு உப்பு, இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும் போதுங்க. இந்த கஞ்சி வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா ஒரு 6-7 விசில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான சிம்பிளான கஞ்சி ரெசிபி தயார். இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு ஒரு டிப்பு பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் வேஸ்ட்டான வளையல் இருக்குது அப்படின்னா அந்த ஒரு வளையல் எடுத்துக்கோங்க. அந்த வளையலில் இந்த மாதிரி ஒரு துணியை வச்சு நீங்கள் சுற்றிக்கிட்டே வாங்க. ஃபுல்லாக அந்த துணியை சுற்றி நம்ம அந்த வளையலை க்ளோஸ் பண்ணிடணும். நம்ம பேங்கிள்ஸ்லாம் செய்வோம்ல, அதே மாதிரி மெத்தட் தான். இந்த மாதிரி வேஸ்ட்டான ஒரு துணியை வச்சு இந்த மாதிரி நல்லா ரவுண்டாக நம்ம சுற்றி எடுத்துக்கலாம். ரொம்ப சிம்பிளான ஐடியா, ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நான் வளையல் ஃபுல்லாக சுற்றி எடுத்துட்டேன். இது எதுக்காக அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. இடத்துல இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி ஒரு நாட்டு ஒன்று போட்டு விட்டுருங்க. இந்த மாதிரி போட்டு விட்டதுக்கப்புறம் இது நம்ம எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய குக்கரில் நம்ம சாப்பாடு வச்சுருக்கோம், பருப்பு வச்சுருக்கோம், அது மேலே மேலே பொங்கி வருது அப்படின்னா இந்த ஒரு வளையலை உங்கள் குக்கர் மேலே இந்த மாதிரி வச்சு விடுங்க. இந்த மாதிரி வச்சு விட்டிங்கன்னா போதும், எவ்வளோ பொங்குனாலும் இந்த வளையலை தாண்டி வராது. நீங்கள் ஒரு வளையல் சுற்றுனதுக்கு பதிலாக ரெண்டு சைடு டபுள் டபுள் வளையல் வச்சு கூட நீங்கள் இந்த மாதிரி சுற்றிட்டு வரலாம். பாருங்கள், இப்போ இந்த வளையலை தாண்டி மேலே ஃபுல்லாக பொங்கி வரவே இல்லை. இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான டிப்ஸு கூட. இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. இப்போ நம்ம கருப்பு கவுனி கஞ்சியும் நல்லா சூப்பராக வெந்து நல்லா சூப்பராக வாசமனமாக இருந்துச்சு. இந்த மாதிரி ரெசிபி உங்கள் சில்ட்ரன்ஸுக்கு ஈவினிங் டைமில் ஸ்கூல் விட்டு வந்ததும் செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி கொடுப்பாங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக ஆனியன் மேலே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இன்னும் இது அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். என்னுடைய சில்ட்ரன்ஸுக்கு இது ரொம்பவே பிடிக்கும். நான் அடிக்கடி இதை செஞ்சு கொடுப்பேன், அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க.
நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.